தமிழக சட்டசபை தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்புகள் ஆங்கில நாளிதழில் ஒவ்வொரு மாதமும் வெளிவந்த வண்ணம் உள்ளன. அந்த வகையில் கடைசியாக வந்த நாளிதழில் திமுகவுக்கு சறுக்கலை கொடுத்ததால் திமுக அதனை ஈடு செய்யும் வேளையில் இறங்கியுள்ளது. அதன் தொடர்ச்சியாக சென்னையில் இருந்த முதல்வர் ஸ்டாலின் தமிழகம் முழுக்க மாவட்டம் வாரியாக ஆய்வு மேற்கொள்ள தொடங்கியுள்ளார்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிலையில்தான் P T R Palanivel Thiagarajan திமுகவுக்கு எதிராக வேலையை பார்த்ததாக கூறப்படுகிறது. துணை முதல்வரான udhayanithi ஸ்டாலின் கடந்த சில மாதமாகவே அமைதியாகவே இருந்து வருகிறார். கட்சியில் அவருக்கான அங்கீகாரம் கொடுக்கவில்லை என்பதும் முதல்வர் தன்னுடைய கோரிக்கையை ஏற்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் மதுரையில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் கூட udhayanithi யை ஏற அனுமதிக்கவில்லை. அதேபோல் திமுக சார்ந்த எந்த ஒரு ஊடகமும் அவருக்கான முக்கியத்துவத்தை தற்போது கொடுக்கவில்லை. டாஸ்மாக் விவகாரம் தொடர்பாக இடைக்கால தடை அமலாக்கத்துறை வரும் நாட்களில் நீக்கும் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே அமைச்சர்கள் எல்லாம் ஊழலில் சிக்கியுள்ளதால் வரக்கூடிய தேர்தலில் மக்கள் ஆளும் திமுக மீது அதிருப்தியோடு இருப்பதால் கட்டாயம் அதனை தவிர்க்க வேண்டும் என்ற முடிவோடு ஸ்டாலின் ரோட் ஷோ என தினம்தோறும் ஊடகம் முன்னே வந்து செல்கிறார். இந்த நிலையில்தான் திமுகவில் உள்ள நேர்மையான அமைச்சர், ஓட்டுக்கு பணம் கொடுக்காமல் வெற்றி பெற்றவர் என்ற பெருமையை பெற்றவர் அமைச்சர் palanivelthiyagarajan. அவர் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்ற முடிவை தலைமைக்கு தெரிய வந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக நமது சேனலில் வீடியோவும் போட்டிருந்தோம். இந்த நிலையில்தான் P T R Palanivel Thiagarajan அதிரடியாக அடுத்த ஒரு இடியை திமுகவிற்கு கொடுத்துள்ளார். சமீபத்தில் பேசிய P T R Palanivel Thiagarajan, தென் மாநிலங்களுடன் ஒப்பிடும்போது தமிழகம் தொழில் வளர்ச்சியில் பின்தங்கியுள்ளதாக இந்திய தொழில் கூட்டமைப்பு சார்பில் மதுரையில் சிஐஐ மதுரை இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து பார்வை என்ற தலைப்பில் நடந்த கருத்தரங்கில் அமைச்சர் தியாகராஜன் பேசினார். ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானாவுடன் ஒப்பிடும்போது தமிழகம் கல்வி, சமூக நீதி, சமத்துவம் முன்னிலையில் உள்ளது. ஆனால் தொழில்துறையில் பின்தங்கியுள்ளது. இந்தியாவில் மற்ற மாநிலங்களுடன் ஒப்பிடும்போது தமிழகத்தில் நகரமயமாதல் கொள்கையிலும் பின்தங்கிதான் உள்ளது. அதிமுக ஆட்சியின் போது துவங்கப்பட்ட ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் வந்த நிறைய திட்டங்கள் தவறாகவே உள்ளன. அதனால் மதுரையில் பெரியார் பஸ் ஸ்டாண்ட் கட்டடம், எல்காட் பூங்கா கட்டடங்களை திறப்பதற்கு சுற்றுச்சூழல் அனுமதி இதுவரை வாங்கப்படவில்லை. மாநில அளவில் அரசிடம் நிறைய திட்டங்கள் இருந்தாலும் செயல்படுத்தும் வேகம் குறைவாக உள்ளது என தெரிவித்தார். இந்த பேச்சு திமுகவிற்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக முதல்வர் ஸ்டாலின் குடும்பத்தைச் சேர்ந்தவர் பணம் சேர்த்து வைத்திருப்பதாக ஆடியோ வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார் P T R Palanivel Thiagarajan. இப்போது உண்மையை உரக்க சொல்லிவிட்டார் என கருத்துக்கள் வந்த நிலையில் என்னுடைய பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு சர்ச்சையாக்கப்பட்டு வருகிறது என அமைச்சர் தியாகராஜன் தற்போது விளக்கம் அளித்துள்ளார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.